சிங்கப்பூரில் எம்பாக்ஸ் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் ஜோஹரில் உள்ள நாட்டின் எல்லைப் பகுதியில் கடுமையான சுகாதார பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான செயல்பாடுகளையோ போக்குவரத்து ஓட்டத்தையோ பாதிக்காது. சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் விவகாரங்களுக்கான ஜோஹர் ஆட்சிக்குழு உறுப்பினர் லிங் தியான்சூன் இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். தற்போதைக்கு சுகாதார அமைச்சின் வழிகாட்டிகள் பின்பற்றப்படுகின்றன. அவ்வகையில் ஜோஹரில் உள்ள சோதனை சாவடியில் பயணிகள் ஏதேனும் அறிகுறிகள் கொண்டிருந்தால் அவற்றை அறிவிக்க வேண்டும். அதோடு வழக்கமான வெப்பநிலை சோதனைகளும் விஷுவல் முறையிலான சோதனைகளும் நடத்தப்படுகின்றன. என்றாலும் சோதனை சாவடிகளில் செயல்பாடுகள் சுமூகமாக போவதாக அவர் கூறினார். ஆகஸ்ட் பதினேழாம் திகதி மலேசியா இவ்வாண்டுக்கான தனது முதல் எம்பாக்ஸ் சம்பவத்தை பதிவு செய்தது. அது குறைந்த ஆபத்துடைய கிளேட் இரண்டு எம்பாக்ஸ் மாறுபாடாகும். அதே வகை எம்பாக்ஸ் கிருமியை உட்படுத்தி சிங்கப்பூரில் இதுவரை பதினைந்து சம்பவங்கள் பதிவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இல்லாத ஒரு வேலை இருப்பதாக கூறி மோசடியில் ஈடுபட்டதன் பேரில் ஏழு மாத கர்ப்பிணி உள்ளிட்ட பதினோரு பேர் இன்று தைப்பிங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டனர். எனினும் ஏழு ஆடவர்கள் உட்பட அந்த பதினோரு பேரும் குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினர். இருபத்தி இரண்டு வயது கர்ப்பிணியும் இதர பத்து பேரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி லாரூட், மாத்தாங், சிலம ஆகிய மாவட்டங்களில் அந்த குற்றத்தை புரிந்ததாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் ஆறு மாதங்கள் சிறையும் அபராதமும் விதிக்கப்படலாம். மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நாட்டவர்களை குறிவைத்து இணையம் வாயிலாக வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்ட அந்த கும்பல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கைதானது குறிப்பிடத்தக்கது. தேசிய மலேசிய சுங்கத்துறை மேற்கொண்ட தனித்தனியான அதிரடி சோதனைகளில் ஆறு புள்ளி மூன்று ஏழு மில்லியன் மதிப்புள்ள சொகுசு வாகனங்கள், போதைப்பொருள், மதுபானம், நிக்கோட்டின் திரவம் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. கடந்த ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை மேற்கொள்ளப்பட்ட ஓப் லொங்காய் சோதனையின் வழி போர்ட்கில்லானில் உள்ள ஒரு கிடங்கிலிருந்து முறையான உரிமம் இல்லாத பதினோரு சொகுசு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மூன்று புள்ளி ஆறு ஒன்பது மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள ஐந்து மெர்சிடிஸ் பென்ஸ் உட்பட இரண்டு Mini Cooper, Porsche, Range Rover, Toyota Alphard, Suzuki Jimny ஆகிய வாகனங்கள் நான்கு வருடங்களுக்கு முன்பே நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படுகிறது.
இதனிடையே கடந்த செப்டம்பர் இரண்டாம் திகதி ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள வரி ஏய்ப்பு செய்யப்பட்ட மதுபானங்களை கொண்ட இரண்டு கொள்கலன்களையும் சுங்கத்துறை கைப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து கிருமி நாசினி திரவம் என தெரிவிக்கப்பட்ட மற்றொரு கொள்கலனிலிருந்து ஒன்று புள்ளி மூன்று ஒன்று மில்லியன் மதிப்புள்ள பாட்டில்களில் பதிமூன்றாயிரத்து நூறு கிலோகிராம் நிக்கோட்டின் திரவம் கைப்பற்றப்பட்டது. மற்றொரு வழக்கில் கோலாலம்பூர் விமான நிலைய அஞ்சல் மையத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து ரிங்கிட் மதிப்புள்ள போதைப் பொருளை பிடித்துள்ளனர். விசாரணையில் அதனை அனுப்பியவர் மற்றும் பெறுநரின் முகவரிகள் போலியானது என்பது தெரிய வந்துள்ளது.
கனத்த மழையை தொடர்ந்து கெடா மற்றும் பெர்லிஸில் ஏற்பட்ட வெள்ளத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஹெக்டேர் நெல் வயல்கள் வெள்ளத்தில் மூழ்கின. கெடா மற்றும் பெர்லிஸ் முடா வேளாண்மை மேம்பாட்டு ஆணையத்தின் எல்லைக்குட்பட்ட அந்த வயல்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த இருபத்தி ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு நெல் வயல்கள் வெள்ளத்தில் சேதமடைந்தன. மடா பகுதியிலுள்ள ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நெல் வயல்களில் அறுபத்தி எட்டு சதவிகிதம் அறுவடை நிலை இருந்ததாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் பனிரெண்டு முதல் பதினேழு வரை நெல் வயல் பகுதிகளில் சராசரி மழை அளவு அறுபத்தாறு மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளது. இது மிகவும் கனமானதாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Palatine Tengah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
Kulim கெடாவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் தொடை வரை தண்ணீர் உயர்ந்திருந்தாலும் அங்கு வசிக்கும் கிராம மக்கள் விருந்து உபசரிப்பில் கலந்து கொள்வதை தடுக்கவில்லை. டிக்டாக்கில் வைரலான காணொலியில் கூலிம் கம்போங் பாயாவை சேர்ந்த மக்கள் வீட்டின் முன் பகுதியில் வெள்ளத்தில் நடந்து கொண்டு அமைதியாக சாப்பிடுவதை காண முடிகிறது. வெள்ள நீர் மட்டம் உயர்ந்து கொண்டிருந்தாலும் விருந்தினர்கள் உணவுகளை எடுக்க வரிசையில் நிற்பதையும் பார்க்க முடிகிறது. வெள்ளத்தில் கூட விருந்துதான் என பதிவேற்றம் செய்யப்பட்ட இக்காணொளி தற்போது சமூக வலைதளவாசிகள் மத்தியில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது.
லங்காவியில் உள்ள பந்தாய் சுனாங், பந்தாய் தங்கா கடற்கரைகளில் அபாயத்தை குறிக்கும் சிவப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. அவ்விரு கடல்களிலும் தற்போது பெரிய அலைகள் எழும்புவதுடன் கடல் கொந்தளிப்பும் ஏற்பட்டுள்ளதே அதற்கு காரணம். கடற்கரைகளில் எங்கெல்லாம் சிவப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளதோ அங்கெல்லாம் உல்லாச நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சுற்றுப்பயணிகள் அந்த அபாய எச்சரிக்கைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வானிலை மோசமாகி ஆபத்து ஏற்படும் அபாயம் இருந்தால் அங்கிருக்கும் பொதுமக்களுக்கு ரோந்து பணியிலிருக்கும் அதிகாரிகள் அறிவுரை வழங்குவர் என லங்காவி மாவட்ட இயற்கை பேரிடர் நிர்வாக குழு கூறியிருக்கிறது. பல்வேறு அரசு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து பேரிடர் நடவடிக்கை கட்டுப்பாட்டு மையமும் திறக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.